இன்றைக்கி நம்ம Sai Kitchen இல் மைதா அரிசி மாவு எதுவுமே சேர்க்காம வெறும் கோதுமையை வச்சு சூப்பரான ஒரு போண்டா தான் செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அது ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். அதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். பண்ணுறதுக்கு 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளுக்கு பதில் நீங்கள் பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னா கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். நார்மலாக எப்படி போண்டா செய்வோமோ அதே மாதிரி தான். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ போண்டா செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயை சூடானதும் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா இப்போ காயட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. மாவை எடுத்து போண்டாவாக போட்டுக்கலாம். ரொம்பவும் பெரிய போண்டாவும் இல்லாமல் சின்னதாக இல்லாமையும் மீடியம் சைஸாக போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இல்லாட்டி உள்ளே வேகாமல் இருக்கும், வெளியில் வெந்த மாதிரி தெரியும். இந்த மாதிரி மேலே எழுந்து வந்தோன்னா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா ஒரு கோல்டன் கலரில் வந்தோன்னே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ கிறிஸ்பியாகவும் வெந்துருச்சு பாருங்கள். இதை இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மீதி மாவையும் இதே போல போட்டு எடுத்துக்கலாம். கிறிஸ்பியான கோதுமை மாவு போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchen ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.